கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1844 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 63:8 இப்படி சொல்லுகிறது, அவர்கள் என் ஜனத்தான் என்றும் அவர்கள் என் ஜனந்தான் என்றும் அவர்கள் வஞ்சனை செய்யாதிருக்கும் பிள்ளைகள் என்றும் சொல்லி அவர்களுக்கு இரட்சகரானார். அவர்கள் என் ஜனந்தான் என்றும் வஞ்சனை செய்யாதிருக்கும் பிள்ளைகள் என்றும் சொல்லி அவர்களுக்கு இரட்சகரானார். இன்றைக்கு யாரெல்லாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறியிருக்கிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தருடைய பார்வையிலே வஞ்சனை செய்யாதிருக்கிறார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க இயேசு இருக்கிறார். வஞ்சனை செய்யாத பிள்ளைகள், பரிசுத்தமாய் வாழ்கிற பிள்ளைகள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உன் வாழ்க்கையில நீ பரிசுத்தமாய் வாழ். நீ பரிசுத்தமாய் வாழ்வாயானால் கர்த்தருடைய பாதுகாப்பை பெற்றுக்கொள்வாய். அவருடைய பிள்ளையாய் மாறுவாயானால் ஆண்டவர் உனக்கு பாதுகாப்பை கட்டளையிடுவார், பராமரிப்பை கட்டளையிடுவார். அவருடைய பிள்ளையாய் மாறு, வஞ்சனையிலிருந்து விடுபடு. கர்த்தர் உன்னை உயர்த்துவார், பாதுகாப்பார், ரட்சிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, நீ ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறு. அவர் உன்னை தன் ஜனம் என்று சொல்ல வேண்டும், தன் ஜனந்தான் என்று சொல்ல வேண்டும். நீ வஞ்சனை செய்யாதிருப்பாயானால் அவர் இவை எல்லாவற்றையும் பார்த்து உனக்கு ரட்சிப்பை அருளுவார், உனக்கு பாதுகாப்பை அருளுவார். ஆண்டவர் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உன் வாழ்க்கையின் பாதுகாப்பு கர்த்தருடைய கரங்களில் இருக்கிறது, மறந்து விடாதே. அதை பெற்றுக்கொள்ள பரிசுத்தமாய் வாழ், வஞ்சனையின்றி வாழ். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.